Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவ ஜனமே, BE STRONG. இந்த எபிசோட்ஸ் மூலமாய் தேவன் இன்னும் அதிகமாய் உங்களை நடத்துவாராக. இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை உங்களை பெருக பண்ணுவார். எத்தனையோ வார்த்தைகள் பெருக பண்ணுவதை குறித்து உண்டு. எப்படி கர்த்தர் நம்மை பெருக பண்ணுகிறாராம்? எசேக்கியேலுக்கு எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் 36ஆம் அதிகாரம் 37வது வசனம். கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், இஸ்ரவேல் வம்சத்தாருக்காக நான் இதை அனுக்கிரகம் செய்யும்படி அவர்கள் என்னிடத்தில் விண்ணப்பம் பண்ண வேண்டும். மந்தை பெருகுகிறது போல் அவர்களில் மனிதரை பெருக பண்ணுவேன். ஆம் தேவ பிள்ளையே, உங்கள் வாழ்க்கையில், உங்கள் குடும்பத்தில் நீ கடந்து போகிறதான பாதைகளில், உங்களுடைய தொழிலில், உங்களுடைய பிஸ்னஸில், கர்த்தர் கொடுத்திருக்கிற வேலையின் காரியங்களில் ஒரு மந்தை எப்படி பெருகுமோ அதே போல் கர்த்தர் உங்களை பெருக பண்ணுகிறார். கர்த்தர் உங்களை பெருக பண்ணுவார். எப்படி ஒரு மந்தை அதில் இருக்கிறதான ஆடுகள் பொலிவிடும் பொழுது, குட்டிகளை ஈன்றெடுக்கும் பொழுது பல குட்டிகளை அது போடும். அப்போ அந்த மந்தை கட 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 கடன்னு அது பெருகுகிறதை பார்க்க முடியும். அது அந்த இடம் முழுவதுமாய் நிரம்புகிறதை பார்க்க முடியும். மந்தை பெருகுகிறது போல தேவ பிள்ளையே, தேவ ஜனமே, உங்கள் குடும்ப வாழ்க்கையை, உங்கள் வாழ்க்கையை, உங்களுடைய கையிருப்புகளை நான் நிச்சயமாய் பெருக பண்ணுவேன். நான் நிச்சயமாய் பெருக பண்ணுவேன். எப்படி ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்கள் என்னிடத்தில் வந்து விண்ணப்பம் பண்ண வேண்டும், அனுக்கிரகம் செய்யும்படிக்கு. கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் அனுக்கிரகம் செய்யத்தக்கதாக அவரிடத்தில் நாம் வந்து விண்ணப்பம் செய்கிறவர்களாய் மாற்றப்பட வேண்டும். ஆமாங்க, இன்னைக்கு தேவ சமூகத்தில் இல்லாமல் நம்ம ஒரு ஆசீர்வாதத்தையும் பெருக்கத்தையும் நம்ம பார்க்க முடியாது. ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தருடைய சமூகத்தில் விண்ணப்பம் செய்து அவருடைய அனுக்கிரகத்துக்காய் காத்திருக்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை வருகிறது, ஒரு மந்தையை பெருக பண்ணுகிறது போல நான் உன்னை பெருக பண்ணுவேன், நான் உன்னை பெருக பண்ணுவேன். தேவஜனமே, உங்கள் வாழ்க்கையில் சகல காரியங்களிலும் கர்த்தர் உங்களை பெருக பண்ணுவார். ஊழியக்காரர்களே, இந்த வார்த்தைகளை நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பீர்களானால் உங்கள் சபையை கர்த்தர் மந்தையை பெருக பண்ணுகிறது போல உங்கள் சபையை பெருக பண்ணுவார். நீங்கள் போய் கொண்டிருக்கிற சபை நீங்கள் ஒருவேளை எதிர்பார்ப்பீர்களானால் இன்னைக்கு சொல்லுகிற ஒரு மந்தையை பெருக பண்ணுகிறது போல உங்கள் சபையை கர்த்தர் நிச்சயமாய் பெருக பண்ணுவார். சோர்ந்து போகாதீங்க, கவலைப்பற்றாதீங்க. நிச்சயமாய் பெருக்கத்தின் தேவன், பெருக்கத்தை கொடுக்கிறவர் உடைய வாழ்க்கையில் அவர் அனுக்கிரகம் செய்யத்தக்கதாக அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்கள். அவர் உங்களை பெருக செய்வார். ஜெபம் பண்ணலாமா? கண்களை மூடி, நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே கர்த்தர் நீர் அனுக்கிரகம் செய்ய நாங்கள் விண்ணப்பம் செய்கிறோம். மந்தையை பெருக பண்ணுகிறது போல பெருக பண்ணுவேன் என்று சொன்னவர் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பெருக பண்ணும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம், தெய்வ ஜனமே, தெய்வ பிள்ளையை சோர்ந்து போகாதிருங்கள், பலனற்று போகாதிருங்கள். மந்தையை பெருக பண்ணுகிறது போல தேவனாகிய கர்த்தர் உங்களை பெருக பண்ணுவார். God bless you, God bless you, God bless you.